Hi friends, எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Welcome to Sakthi Saravana YouTube channel. இன்றைக்கி வீடியோவில் ஆடி அமாவாசை அன்னைக்கு நான் எப்படி வழிபாடு செஞ்சுக்கிட்டேன் அப்படின்றத தாங்க உங்களோட ஷேர் பண்ணிக்க போகிறேன். அமாவாசை அன்னைக்கு காலையில் ஞாயிற்றுக்கிழமையோடு வந்த அமாவாசை ரொம்ப விசேஷங்க. இந்த அமாவாசைக்கு வந்து ரெண்டு சிறப்புகள் சொல்லப்படுதுங்க. ஒன்று, பித்ருக்களுக்கு உரிய கிரகமான சூரிய பகவானுக்குரிய ஞாயிற்றுக்கிழமையில ஆடி அமாவாசை வந்தது. இன்னொன்று வந்து கர்மகாரகன் அப்படின்னு சொல்லப்படும் சனீஸ்வர பகவானுக்குரிய பூச நட்சத்திர நாளில் இணைந்து வருதுங்க. இதனால இது ரொம்ப முக்கியமான அமாவாசையாக சொல்லப்படுதுங்க. பொதுவாகவே ஆடி அமாவாசை ரொம்ப விசேஷம். அதிலும் இதோட சேர்ந்து வந்திருக்கிறதுனால இன்னமும் விசேஷமாக சொல்லப்படுதுங்க. பூஜை அறையெல்லாம் அழகாக க்ளீன் பண்ணிவிட்டு பூவெல்லாம் சாத்தி தீபமெல்லாம் ஏற்றி வச்சுட்டேங்க. இது வந்து காலையில் என்னுடைய வழிபாடுங்க. ஆடி அமாவாசை நாளில் நம்ம இந்த மாதிரி வழிபாடு செஞ்சோம் அப்படின்னா புண்ணியங்கள் அதிகமாக கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. நம்மளுடைய வாழ்க்கையை கூட மாறுங்க. ஆடி அமாவாசை நாளுக்கு அப்படி என்ன சிறப்பு இருக்குது அப்படின்னு பார்த்தா, எல்லாமே நம்பிக்கையோட வழிபட்டோம் அப்படின்னா நிச்சயம் கை மேலே பலன் கிடைக்குங்க. மாதந்தோறும் அமாவாசையும் பௌர்ணமியும் வந்தாலும் கூட சில குறிப்பிட்ட மாசங்கள்ல சில குறிப்பிட்ட நட்சத்திரத்தோடு இணைந்து வரும்போது தனி சிறப்பு பெறுங்க. இதுல வந்து அமாவாசை அப்படின்றது முன்னோர்களை வழிபடுவதற்கான நாளாக நம்முடைய முன்னோர்கள் வந்து வகுத்து வச்சுட்டு போயிருக்காங்க. எல்லா அமாவாசைகளும் முன்னோர் வழிபாட்டுக்குரியதான் அப்படின்னாலும் ஆடி அமாவாசையும் தை அமாவாசையும் ரொம்பவும் விசேஷமானதாக சொல்லப்படுதுங்க. காரணம் வந்து இது ரெண்டுமே உத்தராயணம் தட்சிணாயனம் புண்ணிய காலங்களோட துவக்க மாசத்துல வரும் அமாவாசை ஆகும். அப்படி தட்சிணாயன புண்ணிய காலத்தில் வரும் அமாவாசை தான் ஆடி அமாவாசை அப்படின்னு நாம சொல்றோங்க. பொதுவாகவே அமாவாசை நாளில் வந்து கல்லுப்பு பரிகாரம் நான் செய்யறது வழக்கங்க. இப்போ 15 நாளைக்கு முன்னெல்லாம் வாரத்துக்கு ஒரு தரம் செய்வேன். இப்போ வந்து 15 நாளைக்கு ஒரு தரம் அமாவாசைக்கும் பௌர்ணமிக்கும் நான் செஞ்சுக்கிறேங்க. இன்னைக்கு வந்து அமாவாசை, அதுவும் ஞாயிற்றுக்கிழமையோட வந்து இருக்கிற அமாவாசையில கல்லுப்பு பரிகாரம் செஞ்சுக்கிறேங்க. ரொம்ப ரொம்ப எஃபெக்டிவான கை மேலே பலன் தரக்கூடிய பரிகாரம் அப்படின்னு பார்க்கும்போது நான் வந்து இந்த பரிகாரத்துக்கு தாங்க முதல்ல கொடுப்பேன். அடுத்தது வந்து சித்தர்கள் சொன்ன அந்த எலுமிச்சை பழம் தண்ணியில் போட்டு வைக்கிறோம் பார்த்தீங்களா, அந்த ரெண்டு பரிகாரத்தையுமே மிஸ் பண்ணாமல் தொடர்ந்து நான் செஞ்சுக்கிட்டே வரேங்க. இப்போ வந்து கண்ணாடி பவுல் ரொம்ப ரொம்ப எஃபெக்டிவான ஒரு ரிசல்ட்டை நமக்கு தருங்க. கண்ணாடி நம்ம என்ன பண்ணுறோமோ என்ன கொடுக்குறோமோ அதுவே நமக்கு திருப்பி தருங்க. நம்ம வீட்டில் இருக்கிற கண் திருஷ்டி மொத்தத்தில் வந்து அந்த கண் திருஷ்டி போனாலே எல்லா பிரச்சனைகளும் ஓரளவுக்கு போனதாக தாங்க அர்த்தம். ஒன்று வந்து ஹாலில் வைப்பேன், ஒன்று வந்து பெட்ரூமில் வைக்கிறதுக்கு, ஒன்று வந்து பாத்ரூமில் வைக்கிறதுக்குங்க. பாத்ரூமில் வைக்கிறது பிளாஸ்டிக் யூஸ் பண்ணிக்கிறேன். இந்த ஹால்லையும் பெட்ரூம்லையும் வைக்கிறதுக்கு மட்டும் கண்ணாடி பவுல் யூஸ் பண்ணிக்கிறேங்க. கண்ணாடி பவுல் எடுத்துகிட்டு அதுக்கு மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு நரைச்சி கல்லுப்பு போட்டுட்டு அதுக்கு மேலே மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு மிளகு கிராம்பு அதுக்கு மேலே அழகாக வச்சுட்டு, இப்போ யாராவது வெளியிலேருந்து வராங்க நம்ம வீட்டுக்கு அப்படின்னா ஹாலில் அவங்க கண்ணில் படுற மாதிரி இது தெரியணுங்க. நிலவாசலில் கூட வைக்கலான்னு சொல்கிறாங்க. நிலவாசலில் உங்களுக்கு ஸ்டாண்டு மாதிரி ஏதாவது இருக்குது. நம்ம காலுக்கு கீழே உப்பு வைக்கிறத வந்து தவிர்க்கணும். உப்பு வந்து மகாலட்சுமி அம்சம் பொருந்திய ஒரு பொருள் அப்படின்றதுனால உப்பை இறைக்கவும் கூடாது, உப்பு வந்து நம்ம வேஸ்ட் பண்ணவும் கூடாதுன்னு சொல்லுவாங்க. அதனால காலுக்கு கீழே, நம்ம காலுக்கு கீழே உப்பு வைக்காம கொஞ்சம் மேடை மாதிரி ஏதாவது அந்த இடம் உங்களுக்கு இருந்தால் வைக்கலாங்க. ரொம்ப ரொம்ப உடனே கை மேலே பலன் தரக்கூடிய பரிகாரம் இந்த கல்லுப்பு பரிகாரங்க. நீங்கள் தொடர்ந்து செஞ்சு பாருங்கள், நல்ல மாற்றங்கள் உங்களுக்கு தெரியுங்க. இது எப்படி நான் தெரிஞ்சுப்பேன் இதை மாற்றணும், சம்டைம்ஸ் நான் மறந்துட்டேன்னா கூட வீட்டில் வந்து சின்ன சின்ன பிரச்சனைகள் வந்து தலை தூக்க ஆரம்பிச்சிருங்க. ஒன்றுமே தேவையே இல்லாமல் பிரச்சனை வரும் ரெண்டு பேருக்குள்ள. அந்த மாதிரி இருக்கும்போது அதுக்கப்புறம் தான் நான் வந்து இதை மாற்றணும். சம்டைம்ஸ் மறந்துடுவாங்க, வச்சுட்டு இதை செய்யணுன்றதே மறந்துடுவேன். ஏதாவது நமக்கு ஒரு பிரச்சனை வந்து கண்டிப்பாக காட்டி கொடுக்கும். அந்த நேரத்தில் இந்த உப்பை நான் வந்து மாற்றிட்டு, இதை எப்படி மாற்றணும் நிறைய பேர் கேட்குறீங்க. நல்லா ஒரு பக்கெட் தண்ணி பிடிச்சிட்டு இது இந்த உப்பை வந்து நல்லா அதில் போட்டுட்டு நல்லா கரைச்சிட்டு நம்ம சிங்கில் ஊற்றி விட்டுட்டு ஒரு 5 நிமிஷம் டேப்பை திறந்து விட்டுட்டோம் அப்படின்னா அது வந்து கரைஞ்சி போயிடுங்க. அது கரைஞ்சி போகிற மாதிரி நம்மளுடைய கஷ்டங்களும் கரைஞ்சி போயிடும் அப்படின்னு சொல்லப்படுது. உங்களுக்கு வந்து நிறைய பிரச்சனை இருக்குது, அடிக்கடிக்கு வீட்டில் பிரச்சனை வருது, சண்டை வருது அப்படின்னா கண்டிப்பாக வாரத்துக்கு ஒரு தரம் நீங்கள் செய்யலாங்க. வாரத்தில் வந்து ஞாயிற்றுக்கிழமை செய்யலாம், செவ்வாய்க்கிழமை, வெள்ளிக்கிழமை, இந்த 3 நாட்களுமே இந்த பரிகாரத்தை செய்யலாங்க. நான் முதல்ல செய்யும்போது வாரத்துக்கு ஒரு தரம் செஞ்சுட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் 10 நாளைக்கு ஒரு தரம், இப்போ வந்து அமாவாசை அன்னைக்கும் பௌர்ணமி அன்னைக்கும் செய்கிறேங்க. அந்த அளவுக்கு இது ஒரு நல்ல ஒரு எஃபெக்டிவான பரிகாரங்க. அமாவாசையில் செய்யும்போது இன்னுமே நமக்கு பலன் அதிகமாக கிடைக்குங்க. பொதுவாக ஞாயிற்றுக்கிழமையில வந்து திருஷ்டி எடுக்கிறது, திருஷ்டி சுற்றி போடுறது, பூசணிக்காய் உடைக்கிறது, எலுமிச்சம்பழம் உடைக்கிறது, தேங்காய் சூற தேங்காய் விடுறது, இந்த மாதிரிலாம் செய்வாங்க நம்முடைய முன்னோர்கள். அதிலும் இந்த கல்லுப்பு பரிகாரம் நீங்கள் எத்தனாவது நாளில் செய்கிறீங்கன்னாலும் கல்லுப்பு பரிகாரத்தை அமாவாசை தினத்தில் செஞ்சு பாருங்க, உண்மையிலே நல்ல பலன் கிடைக்குங்க. இப்போது இந்த 2 பவுலும் ரெடி பண்ணிட்டு பாத்ரூமில் வைக்கிறதுக்கு மட்டும் நம்ம அதில் எதுவுமே போட தேவையில்லைங்க. வெறும் கல்லுப்பு மட்டும் போட்டுட்டு எடுத்து பாத்ரூமில் வச்சிடலாங்க. அடுத்து ஒரு லெமனை எடுத்து 2ஆக கட் பண்ணிட்டு, பொதுவாக நம்ம என்ன பண்ணுவோம், லெமனை 2ஆக கட் பண்ணிட்டு ஒரு பக்கம் மஞ்சள் ஒரு பக்கம் குங்குமம் வச்சு சாமியாண்ட ஒரு லெமனை எடுத்து சாமியாண்ட வச்சுட்டு வேண்டிட்டு அதுக்கப்புறம் 2ஆக கட் பண்ணி ஒரு பக்கம் மஞ்சள் குங்குமம் வச்சு நிலவாசலில் வைப்போம். அது வைக்கிறதும் நல்ல ஒரு பலனை தருங்க. அதோட இன்னுமே எஃபெக்டிவான பலனை தரக்கூடியது இந்த ஆடி அமாவாசையில் அப்படின்னும் போது 3 கிராம்பு, 3 கல்லுப்பு, 3 மிளகு. ஒரு லெமனை 2ஆக கட் பண்ணிட்டு அது 3 பார்ட்டாக பிரிச்சுட்டு இந்த 3மே அதில் வச்சு நம்ம நிலவாசலில் வைக்கும்போது இன்னுமே பலன் அதிகமாக கிடைக்குங்க. இதை வந்து தொடர்ந்து நான் அமாவாசை தினத்தில் செஞ்சுக்கிட்டே வரேன். நீங்களும் செஞ்சு பாருங்க. நம்பிக்கை இருந்தால் செய்யுங்க. நம்பிக்கைன்றது ரொம்ப ரொம்ப முக்கியங்க. நம்பிக்கை இல்லாமல் நம்ம எந்த ஒரு தீபம் ஏற்றினா கூட நமக்கு பலன் கிடைக்காது. இது செய்யறோம், கண்டிப்பாக நமக்கு நல்லதே நடக்கும் அப்படின்னு நினச்சி செய்யும்போது மட்டுமே நமக்கு நல்ல பலன் கிடைக்குங்க. தொடர்ந்து அமாவாசை தினங்களை இந்த பரிகாரத்தை நான் செஞ்சுட்டு வரேன். கல்லுப்பு பரிகாரம் ப்ளஸ் வந்து இந்த லெமன் பரிகாரத்தையும் செஞ்சுட்டு வரேங்க. இந்த அமாவாசை தந்தை வழி உறவுகளுக்கு காரணமான சூரியனும் தாய் உறவுகளுக்கு காரணமான சந்திரனும் ஒரே நேர்கோட்டில் வந்து நிற்கிற நாளை தான் நம்ம அமாவாசை அப்படின்னு சொல்றோங்க. மற்ற கிரகங்களை விட இந்த நாளில் பூமியில சந்திரன் மற்றும் சூரியனோட ஆதிக்கம் முழுமையாக, அதாவது பரிபூரணமாக நிறைஞ்சிருக்கிற நாள் தான் அமாவாசை. ஆடி அமாவாசை அன்னைக்கு நாம கொடுக்கிற தர்ப்பணங்கள், வழிபாடுகள், தானங்கள் இதெல்லாம் நம்முடைய முன்னோர்களே நேரடியாக வந்து ஏற்பதாக ஐதீகங்க. ஆடி அமாவாசை அன்னைக்கு கொடுக்கப்படும் தர்ப்பணம் வந்து 48 தலைமுறைகளை சேர்ந்த முன்னோர்களை சென்றடையும் அப்படின்றதும் ஐதீகங்க. நம்முடைய உறவினர்கள்ல யாருக்காவது குழந்தை இல்லாம இருந்து அவர்களுக்கு தர்ப்பணம் கொடுக்காம இருந்தா ஆடி அமாவாசை அன்னைக்கு நாம தர்ப்பணம் கொடுக்கலாங்க. அந்த தர்ப்பணம் அவர்களை நேரடியாக சென்றடையுங்க. அப்படி சென்றடையும் போது அவர்களுக்கு மோட்சம் கிடைக்கும். தட்சிணாயன புண்ணிய காலம் மற்றும் உத்தராயண புண்ணிய காலத்துல கொடுக்கப்படும் பிண்ட தர்ப்பணங்களை அவங்க வந்து நேரடியாக வந்து ஏற்பதால இந்த ரெண்டு அமாவாசைகளும் ரொம்ப ரொம்ப முக்கியமான அமாவாசையாக சொல்லப்படுதுங்க. ஆடி அமாவாசை வழிபாட்டை வந்து ரெண்டு விதமா நம்ம பிரிச்சுக்கலாங்க. ஒன்று வந்து முன்னோர்களுக்காக நாம செய்யும் வழிபாடு, இன்னொன்று வந்து கோவில்களுக்கு போயிட்டு நாம செய்ய வேண்டிய வழிபாடு. இது ரெண்டுமே மிகப்பெரிய புண்ணியத்தை நமக்கு கொண்டு வந்து சேர்க்கும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. பித்ருக்களுக்கு கொடுக்கப்படும் பிண்ட தர்ப்பணம் தவிர்த்து இந்த நாள வேற என்னெல்லாம் செஞ்சா புண்ணியம் ஏற்படும் அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கலாமா? முதல்ல வந்து ஞாயிற்றுக்கிழமையோட வந்திருக்கிறதுனால ஆடி அமாவாசை ஞாயிற்றுக்கிழமையில வந்து அன்னதானம் பண்றது, கூழ் ஊத்துறது, மற்றவங்களுக்கு வந்து ஏதாவது தானம் கொடுக்கறது அப்படின்னா ஞாயிற்றுக்கிழமையில செய்யலாங்க. அடுத்தது வந்து கோவில்ல அன்னதானம் செய்யறது, கோவில்ல வந்து சிறப்பு அபிஷேகம் செய்யறது, கோவில்ல நடக்கிற பலிபீட பூஜைகள்ல கலந்துக்கிறது, சுவாமியோட கையில இருக்கிற ஆயுதங்களுக்கு செய்யப்படுகிற அஸ்திர பூஜையில கலந்துக்கிறதெல்லாம் நமக்கு வந்து நல்ல பலனை இந்த அமாவாசை நாள்ல கொடுக்குங்க. இப்போ ரெடி பண்ணிட்டு ஒரு பக்கம் மஞ்சள், ஒரு பக்கம் குங்குமம், ஒரு 3 பிஞ்ச் அளவுக்கு போட்டுட்டு நல்லா நம்மளுடைய குலதெய்வத்தையும் நம்மளுடைய இஷ்ட தெய்வத்தையும் நம்மளுடைய முன்னோர்களையும் வேண்டிக்கிட்டு இதை வந்து நிலவாசல்ல வைக்கணுங்க. இது வந்து காலையில நான் செய்கிறேன். இந்த பரிகாரத்தை கண்டிப்பாக நம்ம வந்து அமாவாசை இருக்கிற நேரத்தில் செய்யணுங்க. அமாவாசை வந்து சனிக்கிழமையே 4:55க்கு ஆரம்பித்து ஞாயிற்றுக்கிழமை 5:30 மணி வரைக்கும் இருக்குது. இந்த டைமில் இந்த பரிகாரத்தை செய்யலாங்க. காலையில் இதை நம்ம செஞ்சுட்டோம் அப்படின்னா அதுக்கப்புறம் நம்ம வந்து அமாவாசை வேலையை வந்து ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு முதல்ல வந்து நிலவாசல் எதுவுமே வச்சிடுறாங்க.
வச்சுட்டு அந்த கல்லுப்பு பவுலில் போட்டிருக்கிறேன். ஒன்று ஹால்லையும் ஒன்று பெட்ரூம்லேயும் வச்சுட்டு அதுக்கப்புறம் தாங்க போயிட்டு அமாவாசை சமையலே செய்ய தொடங்குறேன். வாழ்க்கையில் கடைசி நிலைக்கு போயிட்டு இன்னைக்கு என்ன செய்யறது அப்படின்னே தெரியல, கடவுளால் மட்டும்தான் என்னை காப்பாற்ற முடியும், அவர் தான் எனக்கு கை கொடுக்கணும் அப்படின்னு நினச்சி விரக்தி நிலையில இருக்கிறவங்க ஆடி அமாவாசை அன்னைக்கு கோவிலுக்கு போயிட்டு வழிபடலாங்க. குறிப்பாக பிரசித்தி பெற்ற அம்மன் கோவில், சிவன் கோயில், முருகன் கோவில் அப்படின்னு ஏதாவது ஒரு பிரசித்தி பெற்ற கோவிலுக்கு போயிட்டு வழிபாடு செய்யணுங்க. கோவிலுக்கு போயிட்டு முதல்ல கோபுரத்துக்கு கோவிலுக்கு போகும்போது நாம பின்பற்ற வேண்டிய முக்கியமான 3 குறிப்புகள் இருக்குங்க. இது எத்தனை பேர் பின்பற்றுறீங்க அப்படின்னு சொல்லுங்க. முதல்ல கோவிலுக்கு போகணும் அப்படின்னா கோபுரத்துக்கு பக்கத்துல நின்று வேண்டணுங்க. அதுக்கப்புறம் கொடி மரத்துக்கு முன்னாடி நின்று வேண்டிட்டு அதுக்கப்புறம் தாங்க மூலஸ்தானத்துல இருக்கிற கடவுள்கிட்ட போயிட்டு நம்மளுடைய மனவேதனை வேண்டுதலை சொல்லி வேண்டிக்கணுங்க. உங்களுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குங்க. இது வரைக்கும் நீங்க ஃபாலோ பண்ணிட்டு இருக்கீங்கன்னா ஓகே, ஃபாலோ பண்ணல அப்படின்னா இந்த வீடியோ பார்த்ததுலேருந்து இந்த 3 டிப்ஸையும் ஃபாலோ பண்ணி பாருங்க. இதுவரையும் கடவுளால் உங்களுக்கு எந்த அனுகிரகமே கிடைக்கலன்னா இந்த முறையில வேண்டி பாருங்க, கண்டிப்பா உங்களுக்கு அனுகிரகம் கிடைக்குங்க. அதுக்கப்புறம் எல்லா வேலையும் முடிச்சுட்டு அமாவாசை படையல் போட்டுட்டு என்னுடைய வழிபாடை வந்து நான் முடிச்சுக்கிட்டேங்க. இன்னொரு முக்கியமான விஷயத்தையும் உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேங்க. பொதுவாக நம்ம அமாவாசை படையல் போட்டுட்டு கற்பூர தீப தூப ஆராதனை காமிச்சிட்டு அதுக்கப்புறம் தான் அதுலேருந்து எடுத்து போயிட்டு நம்ம காக்காய்க்கு வைப்போம். இது நாள் வரைக்கும் நானும் அப்படிதாங்க செஞ்சுட்டு இருந்தேன். அந்த மாதிரி செய்யறது முற்றிலுமே தவறு அப்படின்னு சொல்றாங்க. முதல்ல அமாவாசையை நம்ம சாப்பாடுலாம் செஞ்சுட்டு முதல்ல காக்காய்க்கு வச்சுட்டு தான் அதுக்கப்புறமா வந்து நம்ம படையலே போடணும் அப்படின்னு சொல்றாங்க. இது எந்த அளவுக்கு சரி அப்படின்னு எனக்கு தெரியல. உங்களுக்கு தெரிஞ்சா கண்டிப்பா எனக்கு கமெண்ட்ல சொல்லுங்க. இது நாள் வரைக்கும் நான் அமாவாசை படையல் போட்டுட்டு கற்பூர தீப தூப ஆராதனை காமிச்சிட்டு அதுக்கப்புறம் தாங்க எதுவுமே காக்காய்க்கு வைப்பேன். சமீபத்துல எனக்கு தெரிஞ்ச விஷயம், முதல்ல காக்காய்க்கு வச்சுட்டு வந்து தான் நம்ம வந்து படையிலே போடணும் அப்படின்னு சொல்றாங்க. அடுத்த முறை பண்ணும்போது இந்த முறையை வந்து ஃபாலோ பண்ணலான்னு இருக்கிறேங்க. இது கரெக்டா இல்லையா அப்படின்னு தெரிஞ்சவங்க எனக்கு வந்து சொல்லுங்க. பொதுவா ஒரு நாள் அப்படின்றது தெய்வத்திற்கு உரியதா, பொதுவா ஒரு நாள் அப்படின்றது தெய்வத்திற்கு உரியதாகவோ அப்படி இல்லைன்னா பித்ருக்களுக்கு உரியதாகவோ தான் இருக்கும். ஆனா தெய்வம் பித்ருக்கள் ரெண்டு பேருக்குமே உரியதாக இருக்கக்கூடிய ஒரே நாள் அப்படின்னு பார்த்தா அது ஆடி அமாவாசை தாங்க. இந்த நாள்ல பித்ருக்களுக்கு செய்யக்கூடிய புண்ணிய காரியம், தெய்வத்தை வழிபடுவதால ஏற்படும் புண்ணியம், அதோட நீங்க செய்யும் தானத்திற்கான புண்ணியமும் உங்களை வந்து சேருங்க. முழு நம்பிக்கையோடு செய்தால் தெய்வ அருளும் பித்ருக்களோட அருளும் ஒரே நாள்ல கிடைக்கும் போது உங்களுடைய வாழ்க்கையில நிச்சயமாக மாற்றம் அப்படின்றது வந்தே தீருங்க. இறைவனால் மனிதனிடமிருந்து பறிக்க முடியாத ஒரே விஷயம் நாம செய்யற புண்ணியம் மட்டுமே அப்படின்னு காஞ்சி மகா பெரியவர் வந்து சொல்லியிருக்கிறாருங்க. இதுக்கு வந்து சிறந்த எடுத்துக்காட்டு வந்து கர்ணன் படத்தை சொல்லலாங்க. கர்ணன் படத்துல கர்ண பகவானுடைய குணாதிசயம் என்னன்னா, கேட்கறவங்களுக்கு இல்லைன்னு சொல்லாம எல்லாத்துக்கும் கேட்டதை கொடுத்து நிறைய புண்ணியங்களை தான தர்மங்களை சேர்ந்து புண்ணியத்தை சேர்த்து வச்சிருக்கிறார். அவர் இறக்கும் தருவாயில கிருஷ்ண பகவான் வந்து அவர்கிட்ட நான் கேட்குற தானத்தை தருவியா அப்படின்னு கேட்கும்போது கர்ண பகவான் என்ன சொல்றார், இப்போ என்கிட்ட எதுவுமே இல்லையே, என் உயிர் தான் இருக்கு, என் உயிரை வேணா எடுத்துக்கோ அப்படின்றார். உன் உயிரை விட மேலானது நீ செய்த புண்ணியம், நீ செய்த புண்ணியத்தை எனக்கு தானமா கொடு அப்படின்னு கேட்குறாருங்க. கடவுள் தானே அவரு, நினைச்சிருந்தா ஒரு புண்ணியத்தை அவரே எடுத்துக்கலாமே, கடவுளால கூட நாம செய்த புண்ணியத்தை எடுக்க முடியாது அப்படின்றதுக்கு ஒரு சிறந்த எடுத்துக்காட்டு. கர்ண பகவான் சாகம் தருவாயில தான் செய்த தான தர்மங்களை கர்ண பகவானுக்கு தானமா கொடுத்துட்டு தான் இறந்து போறாருங்க. இதை விட சிறந்த எடுத்துக்காட்டு நமக்கு எதுவுமே தேவையில்லைங்க. அந்த வகையில நாம செய்யற புண்ணியங்கள் நம்மளை வந்து காக்கும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. இந்த அமாவாசையில 3 விதமான புண்ணியங்கள் ஒரு சிறப்பான நாள்ல நமக்கு சேர்ந்து கிடைக்கும் போது எப்படிப்பட்ட துன்பமும் மாறும் அப்படின்றதுல எந்தவித சந்தேகமும் இல்லைங்க. எனக்கு தெரிகிற விஷயங்களை உங்களோட ஷேர் பண்ணிக்கிறதுல எனக்கு ரொம்ப சந்தோஷங்க. எனக்கே தெரியாத சில விஷயங்கள் எனக்கு தெரியும் போது கண்டிப்பாக அது உங்களோடய நான் ஷேர் பண்ணிக்கிறேங்க. அது உங்களுக்கு பயனுள்ள வகையில் இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். வீடியோவில் நான் சொன்ன விஷயங்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.